அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஊர் சுத்தலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து புனித பெரியநாயகி அன்னை திருத்தலம். அதாவது விருதாச்சலம் மங்களம்பேட்டையிலிருந்து பக்கம் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு திருத்தலம். புதுவை கடலூர் உயர்மறை மாவட்டத்தின் குறிப்பிட்ட திருத்தலத்தில் புனித பெரியநாயகி அன்னை திருத்தலமும் ஒன்று. இன்னைக்கு நாம் வந்து பெரியநாயகி அன்னையின் திருத்தலத்தில் தான் சந்திக்க இருக்கிறோம். இரண்டு புறங்களும் புனிதருடைய சுரூபங்கள் தாங்கிய அழகான அழகான நடைபாதை அமைந்திருக்கிறது. நாங் நாம் இங்கு சென்றபொழுது அப்பொழுது திருப்பலியானது நடந்து கொண்டிருந்தது. அந்த திருப்பலியிலும் நாம் பங்கேற்க பங்கேற்றோம். திருப்பலியில் கலந்து கொண்டு திருவிருந்தும் உண்டோம். மரியே வாழ்க. இந்த திருத்தலத்தின் வரலாறு நீண்ட நெடிய காலம் தொடர்புடையது. வீரமா முனிவர் அவர்களால் இந்த திருத்தலமானது கட்டி எழுப்பப்பட்டது. இதற்கென்று தனி வரலாறுகள் இருக்கிறது. அந்த வரலாற்றின்படி இந்த ஆலயம் ஒரு வரலாற்று சின்னமாகவே திகழ்கிறது. வீரமா முனிவர் அவர்கள் இந்த மண்ணில் தங்கி அருள் பணியாளராக பணி செய்து இருக்கிறார். இந்த மண்ணில் தமிழ் இலக்கியங்களை இயற்றியிருக்கிறார். தேம்பாவணி போன்ற இலக்கியங்கள் இந்த மண்ணில் இயற்றியிருக்கிறார். வீரமா முனிவர் அவர்கள் இந்த மண்ணில் ஆற்றிய தொண்டுகள் நிறைய இருக்கும். அவருடைய நினைவாக இந்த ஆலயமானது இன்றும் எழிலுற அழகுற அமைந்து காட்சியளிக்கிறது. இந்த ஆலயமானது வரலாற்றின் சின்னமாக இதுவரையில் பாதுகாக்கப்படுகிறது. தேடி நாடி வருபவர்களை அன்னையின் ஆசீரும் அருள்கரங்களும் என்றும் கைவிடுவதில்லை. வேண்டியதை உடனே கொடுக்கின்ற அருள் பொழிகிற அன்னை. இந்த அன்னை ஆலயத்திற்கு அனைவரும் சென்று இறையாசீரும் அன்னையின் ஆசீரும் பெற உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த ஆலயம் மங்களம்பேட்டையிலிருந்து அருகாமையில் உள்ளது. நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.